ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாம் என்ன பார்க்க போகிறோன்னு பார்க்குறீங்களா? கனவா மீன் தொக்கு தான். அதை நீட்டாக கழுவி வாங்கி நம்ம வந்து ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. இதை வந்து நம்ம குடல் கறி பண்ணுற மாதிரி பண்ணணும், மீன் குழம்பு பண்ணுற மாதிரி பண்ண முடியாது. ஓகேவா? வாங்க, அதுக்கு ஒரு பேன் எடுத்துக்கோங்க. பேன் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறமா இதே நல்லா ஆட் பண்ணிவிட்டு பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பெருஞ்சீரகம் எல்லாம் ஆட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா பெரிய வெங்காயம் அதை ஒரு பல்லாரி சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா தக்காளி பேஸ்ட்டு, கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிவிட்டு தக்காளி நறுக்குனதும் ஒரு 2 தக்காளி ஆட் பண்ணுங்கள், டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கப்புறமா இதில் மசாலா என்ன சேர்க்குறோம் அப்படின்னா கறி மசால் பொடி 2 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. மட்டன் மசாலாவில் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. மஞ்சள் பொடி சேர்த்துக்கோங்க. காரத்துக்கு ஏற்றாப்புல வத்தப்பொடி சேர்த்துக்கோங்க. அவ்வளோதாங்க. நல்லா எண்ணெயில் நல்லா வதக்குனதுக்கப்புறமா நம்ம கனவா மீன் போடுறோம். அதை ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதில் போட்டதுமே அது ஒரு மாதிரி ரப்பர் மாதிரி ஒயிட் கலரில் மாறிடும். நம்ம அது ஏற்கனவே தண்ணி இருக்கும், பட் நம்ம நல்லா வேக வைக்கணுங்கிறதுனால நான் வந்து இதை கொஞ்சம் தண்ணி விட்டு வேக வைக்கிறேன். மூடி வச்சு மூடி வச்சு தான் வேக வைக்கிறேன். தேவையான அளவு மல்லி இலை சேர்த்துக்கோங்க. தீயை கூட்டி வச்சே பண்ணுங்கள், சீக்கிரம் ரெடி ஆயிரும், நல்லா வேகவும் செய்யும். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. காரம் உப்பு எல்லாமே உங்கள் அளவுக்கு ஏற்றாப்புல சேர்த்துக்கோங்க. பாருங்கள், மூடி வச்சு 10 மினிட்ஸ் ஆயிடுச்சு, நல்லா சேஞ்ச் ஆகிடுச்சி. இன்னொரு 10 மினிட்ஸ் ஆகிடுச்சி, நல்லா தொக்கு ரெடி ஆகிடுச்சி. அவ்வளோதாங்க, கனவா மீன் தொக்கு ரெடி ஆகிடுச்சி. பார்க்கவே சூப்பராக இருந்துச்சு, டேஸ்ட்டு அட்டகாசமாக இருக்குது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.